ஹாய் வைட்டி சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம கோயில் ஸ்டைல் புளியோதரை தான் பார்க்க போகிறோம். Welcome to our channel Twist Twin World. வாங்க பார்க்கலாம். புளியோதரை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சில இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வறுத்தெடுக்க வேண்டியது இருக்குது. இதில் வந்து நான் மல்லி, கடலப்பருப்பு, மிளகு, வெந்தயம், எள்ளு, வரமிளகாய் எல்லாம் போட்டு நம்ம dry roast பண்ணியிருக்கோம். இதை தான் நம்ம இப்போ அரைச்சி போகிறோம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குங்கிறத நான் எவ்வளோ ஸ்பூனுங்கிற வரைக்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு காய்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 150 கிராம்ஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம். கூடவே தாளிக்கிறதுக்கு வரமிளகாய், கருகாப்பில் இதெல்லாம் எடுத்துக்கிறோம். நம்ம இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் தாளிக்க போகிறோம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் கடாய் வச்சு நல்லா காஞ்சதுமே நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா நல்லெண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் நல்லெண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் கடுகு, கூடவே தாளிக்கிற கடலைப்பருப்பு, அப்புறம் நான் கொஞ்சம் நிலக்கடலை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஆட் பண்ணி இது நல்லா பொரியட்டும். கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து கருகாப்பில், வரமிளகாய் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம் காய்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இன்னுமே கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துட்டோம். தண்ணி கம்மியாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டியாக பேஸ்ட் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ அது கூட நம்ம லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயம், இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகும், நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கழித்து கொஞ்சம் நல்லா இது கெட்டியாகட்டும். இதுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நம்ம அந்த பவுடர் அரைச்சி வச்சுருக்க பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மள கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. நம்ம அந்த பவுடர் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம அரைச்சி வச்சது வந்து ஒரு 4 ஸ்பூன் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் காய்ஸ். அவ்வளோதான். இது நல்லா கெட்டியானதுமே நம்ம புளியோதரை மிக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Love you all. Tata, bye bye. பின் குறிப்பு, மறக்காமல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.